ஹலோ காய்ஸ், நான் உங்கள் சூர்யா. இன்றைக்கி நம்ம வீடியோவில் ஒரு லோ பட்ஜெட் வண்டி தான் எடுத்துகிட்டு வந்திருக்கோம். ஒரு லட்ச ரூபாய்க்கு உள்ள ஒரு பட்ஜெட்டில் ஒரு தரமான வண்டி, power steering, power window, A C எல்லாமே இருக்கக்கூடிய ஒரு வண்டி தான் எடுத்துகிட்டு வந்திருக்கோம். இது என்ன மாடல், என்ன டீட்டெயில், என்ன ப்ரைஸ்க்கு கொடுக்க போகிறோம் அப்படிங்கிறத நீங்கள் இந்த வீடியோவில் பார்க்க போகிறீங்க. ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். ஏன்னா நிறைய லோ பட்ஜெட் கார்ஸ் இந்த மாதிரி போடுறோம். அது போக ப்ரீமியம் வண்டியுமே வந்து கம்மி பட்ஜெட்டில் போடுறோம். ஸோ அதெல்லாம் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. இப்போ வாங்க இந்த வண்டி எப்படி இருக்குது அப்படிங்கிறத பார்த்துடலாம். இப்போ அப்படியே நம்ம இந்த வண்டியோட எக்ஸ்டீரியர் அவுட்லுக் எப்படி இருக்குது அப்படிங்கிறத பார்க்குறோம். வண்டியோட ஃப்ரண்ட் லுக் பொறுத்த வரைக்கும் இந்த மாதிரி தான் இருக்குது. பேனட்டில் மட்டும் ஒரு சின்ன டச்சப் பண்ணால் பார்க்குறதுக்கு இன்னுமே நீட்டாக இருக்கும். அந்த இடத்துல மட்டும் லைட்டாக ஃபேட் ஆகிருக்கு. இப்போ அப்படியே வண்டியோட சைட் லுக் பார்க்கலாம். பாருங்கள், சைட் லுக் பொறுத்த வரைக்கும் நல்லா தெளிவாக இருக்குது. பாடி அவுட்லுக் நல்லா இருக்குது. பாடியில் எங்கேயுமே ரஸ்ட்டு இல்லை. மெயினாக நமக்கு வண்டி வாட்டர் வாஷ் பண்ணாதனால அழுக்காக இருக்குது. ஸோ இது எல்லாமே அழுக்கு தான். டயர் ஃப்ரண்ட்டு ரெண்டு டயரும் பார்த்தோன்னா நியூ டயர். பேக் டயர் வந்து கண்டிப்பாக சுமாராக தான் இருக்குது. மாத்திர கண்டிஷன் அப்படின்னு தான் சொல்லணும். ஸோ பேக் டயர் மட்டும் மாற்றினா வண்டி இன்னுமே பெட்டராக இருக்கும். பாருங்கள் வண்டியோட அவுட்லுக் எப்படி இருக்குது அப்படிங்கிறத. வண்டியோட பேக் சைட் பாருங்கள், சூப்பரான கண்டிஷனில் தான் இருக்குது. டென்ட்டு ஸ்க்ராட்ச் இல்லை, சின்ன ஒரு ஸ்க்ராட்ச் மட்டும் இந்த இடத்துல இருக்குது. மற்றபடி டென்ட்டோ ரஸ்ட்டோ இல்லை. ஸோ இண்டிகோவை பொறுத்த வரைக்கும் அதுவே ஒரு பெரிய விஷயம் அப்படின்னு தான் சொல்லலாம். பாடி வந்து நல்லா தெளிவாக இருக்குது. பாருங்கள், இந்த சைடுமே அப்படி தான் நல்லாயிருக்கும் வண்டி. இப்போ அடுத்ததாக இந்த வண்டியோட இன்டீரியர் எப்படி இருக்குது அப்படிங்கிறத நான் உங்கள்கிட்ட காட்டுறேன். வண்டியில் ஏசி கூலிங் சூப்பராக இருக்குது, ஒர்க்கிங்கில் தான் இருக்குது. பவர் ஸ்டேரிங், பவர் விண்டோஸு எல்லாமே ஒர்க்கிங் கண்டிஷனில் இருக்குது. சீட் கவர் எல்லாம் இந்த மாதிரி தான் இருக்குது. டேஷ்போர்டு இப்படி இருக்குது. நாலு விண்டோஸும் பார்த்தோன்னா நமக்கு பவர் விண்டோஸ் வந்துடும், ஏசி வந்துடும். ஏசி கூலிங்குமே பர்ஃபெக்ட் அப்படின்னு தான் சொல்லணும். ஸ்டேரிங்குமே நல்லா நைஸாக இருக்குங்க ஓட்டுறதுக்கு. வண்டியோட பேக் சைடு நமக்கு சீட்டு பாருங்கள், இந்த மாதிரி தான் இருக்குது. கம்பெனிலே வர டாட்டா சீட் தான் போட்டிருக்காங்க, சீட் கவர் தான். ஸோ இன்டீரியர் பொறுத்த வரைக்கும் நல்லா நீட்டாகவே இருக்குது. இந்த பட்ஜெட்டுக்கு இது ஒரு பெஸ்ட்டான ஒரு வண்டி அப்படின்னு தான் சொல்லணும். இப்போ நம்ம வீடியோவோட ஃபைனல் பார்ட்டுக்கு வந்துட்டோம். இப்போ இந்த வண்டியோட டீட்டெயில் பற்றி தெரிஞ்சுக்கலாம். டாடா இண்டிகோ, நல்ல ஒரு இண்டிகாவை விட கொஞ்சம் பின்னாடி டிக்கி எக்ஸ்ட்ரா வச்சு வரும். நல்லா ஸ்பேசியஸாகவும் இருக்கும் வண்டி. டாடா இண்டிகோவில் இது வந்து ஒரு ரெண்டாயிரத்தி ஒன்பது கடைசி தான் இந்த வண்டி எடுத்திருக்காங்க. ஒரு டீசல் வண்டி, டிடிஐ இன்ஜின் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த இண்டிகா இண்டிகோவை பொறுத்த வரைக்கும் சிஆர் ஃபோரை விட டிடிஐ இன்ஜின் வந்து ரொம்பவே ஒரு பெஸ்ட்டான இன்ஜின், வேலை வைக்காத ஒரு நல்ல ஓடக்கூடிய ஒரு இன்ஜின் அப்படின்னு சொல்லுவாங்க. மார்க்கெட் ரீசேல் வேல்யூமே இந்த இன்ஜினுக்கு தான் அதிகம். ஸோ டிடிஐ இன்ஜின் தான் இந்த வண்டியில் இருக்குது. ரெண்டாயிரத்தி ஒம்பது கடைசி.
இந்த வண்டிக்கு ஓனர்ஷிப் அப்படின்னு பார்த்தோம்னா சிங்கிள் ஓனரில் இருக்குது. இந்த ரெண்டாயிரத்தி ஒம்பது இண்டிகோ டிடிஐ வண்டிக்கு நம்ம கோட் பண்ணுற ப்ரைஸ் தொண்ணூற்றி ஒம்பதாயிரம் ரூபா மட்டும்தான் கேட்குறோங்க. ஆமாங்க, ஒரு பைக் வாங்கினா கூட இன்றைக்கி ஒரு லட்ச ரூபாய்க்கு மேலே இருந்தால் தான் வாங்க முடியும். ஏசியோட ஒரு கார் நம்ம ஒரு லட்ச ரூபாய்க்கு உள்ள தொண்ணூற்றொம்போதாயிரம் ரூபா மட்டும்தான் கோட் பண்ணுறோம். இதுவுமே வந்து ஃபிக்ஸடு ப்ரைஸ் கிடையாது. நேரில் வாங்க, வண்டியை டிரைவ் பண்ணி பாருங்கள். பிடிச்சிருந்துச்சி அப்படின்னா இந்த ப்ரைஸுமே வந்து நெகோஷியபிள் பண்ணி வாங்கிக்கலாம். வண்டி பார்க்க வேண்டிய லொக்கேஷன் அப்படின்னு பார்த்தோம்னா நம்ம தூத்துக்குடி டிஸ்ட்ரிக்ட் காயல்பட்டினத்தை தான் பார்க்கணும். ஸோ வண்டி தேவை அப்படின்னா ஸ்க்ரீனில் என்னோடய கான்டாக்ட் நம்பர் கொடுக்குறேன். அந்த நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணி பேசுங்க. அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை எல்லோரும் கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. இன்னொரு வீடியோவில் பார்க்கலாம். பாய்.